NEET 2016இல் கேட்கப்பட்ட ஒரு question. Two electrons occupying the same orbital are distinguished by azimuthal quantum number, principal quantum number, magnetic quantum number, spin quantum number. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு 1s ஆர்பிட்டாலில் இருக்க ரெண்டு எலக்ட்ரான் எடுத்துக்கலாம். இல்லை, ஃபஸ்ட்டு எலக்ட்ரான் எடுத்துக்கிட்டிங்கன்னா principal quantum number 1, azimuthal quantum number 0, அடுத்து மேக்னெட்டிக் குவாண்டம் நம்பர் 0. அதே போல் செகண்ட் எலக்ட்ரான் இருந்தால் principal quantum number 1, azimuthal quantum number 0, magnetic quantum number 0. But spin quantum number எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட் எலக்ட்ரானுக்கு ப்ளஸ் ஆஃப், செகண்ட் எலக்ட்ரானுக்கு minus half. Spinning of the electron ஒன்று வந்து கிளாக் வைஸ், இன்னொன்று வந்து ஆன்டி கிளாக் வைஸ் ரிவால்வ் ஆகும். நெக்ஸ்ட்டு, ஸோ இதுலேருந்து இதுக்கு கரெக்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா two electrons occupying the same orbital are distinguished by spin quantum number. அடுத்து இன்னொரு கொஷின், இதுவும் ஈஸியான கொஷின். நீட் 2015இல் கேட்கப்பட்ட ஒரு question. Which is the correct order of energy of the listed orbital in the titanium, atomic number Z is equal to 22 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன்ஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. டைட்டேனியத்துக்கு அட்டாமிக் நம்பர் கொடுத்துருக்காங்க 22 22 கொடுத்துருக்காங்க. இதுக்கு எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் எழுதியிருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டர் தான் correct. So 3s 3p 4s 3d, இதான் correct answer. Thank you children.